Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Bachelor Recipe தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா தக்காளி பிரியாணி தான். குக்கரில் எப்படி குழையாமல் எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் இப்போது பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தக்காளி இதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பச்சை மிளகா, இது வந்து கொஞ்சமாக புதினா, இது கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மிளகாத்தூள், இது மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பிரியாணி மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இந்த எல்லா இதுலேயும் சேர்த்துட்டு அந்த வெங்காயம் இதில் சேர்த்துருங்க. ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வர. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது இதில் சேர்த்துடலாம். இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த காயெல்லாம் எதுவுமே இல்லை நம்மக்கிட்ட, நம்ம பிரியாணி மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னா அந்த டைமில் இந்த மாதிரி இந்த பிரியாணி ஈஸியாக செஞ்சு சாப்பிட்றலாம். இப்போ கொஞ்சமாக புதினா சேர்த்துருங்க, 2 பச்சை மிளகா சேர்த்துருங்க, கொஞ்சமாக இதில் கொத்தமல்லியும் சேர்த்துருங்க. அதை நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அதை வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு தொட்டுக்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆனியன் பச்சடி, குக்கும்பர் பச்சடி, இந்த மாதிரி எது வேணால் இது சைட் டிஷ்ஷாக அது வச்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த தக்காளி பிரியாணி வந்து தக்காளி சாதம் மாதிரியே இருக்காது, பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா வீட்டில் நீங்களும் செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு என் கமெண்ட் பாக்ஸில் எப்படி வந்து என்னென்னு சொல்லுங்கள். இப்போ தக்காளி இதில் சேர்த்துடலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா நான் பெரிய தக்காளியாக ஒரு 3 தக்காளி அதில் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு அதை எல்லாத்தையும் நல்லா அதை அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம், தக்காளி, அந்த இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் ஃபுல்லாக அந்த மசாலாலாம் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் அதை நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. வேறு என்ன ரெசிபின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோடய சேனலில் போய் நீங்கள் யூடியூப்பில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னோடய சேனல் நேம் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ரெசிபிஸும் வரும். எந்த ரெசிபினாலும் என் சேனல் பேர் போட்டிங்கனாலே அங்கே உங்களுக்கு அதில் வந்துடும். சர்ச் பாக்ஸில் போய் போட்டாலே வந்துடும். இப்போ இதில் மஞ்சப்பொடி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கரண்டியால் அப்படி அப்படியே நல்லா கிளறி விட்டுருங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக நல்லாயிருக்கும். இதில் வெஜிடபிள்ஸ் எதுவுமே சேர்க்கல பாருங்கள். இந்த பிரியாணிக்கு இந்த தக்காளி பிரியாணி வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். அதே சமயத்தில் இந்த இதுவும் உங்களுக்கு வந்து குழையாமல் இருக்கும். குக்கரில் செஞ்சாலும் உங்களுக்கு வந்து குழையாது. அரிசி நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கப்பு நான் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஒரு கப்பு அரிசி இதில் சேர்த்துடலாம். ஒரு கப்பு அரிசிக்கு வந்து 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இது இந்த பாஸ்மதி ரைஸ் கிடையாது, நார்மல் ரைஸ் தான். பாஸ்மதி ரைஸ்னால் உங்களுக்கு ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றினாலே போதும். இது வந்து நார்மல் ரைஸ்னால 2 கப்பு தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு பிரியாணி வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 விசிலில் வச்சு இறக்கிடணும். இப்போ அதை அரிசி நல்லா அந்த மசாலாவோடு அப்படியே நல்லா அதை கலந்து கொடுத்துக்கோங்க. அது பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக அந்த கலந்தாச்சு பாருங்கள் அந்த எல்லாத்தையும். இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 2 கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்துட்டு இப்போ அதை வந்து அப்புறமா கடைசியாக உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு 2லேருந்து ஒரு 3 விசில் தான் இது வைக்கணும். அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப வச்சா குழஞ்சிரும். அதனால் இந்த கரெக்டாக அந்த தண்ணியும் பார்த்து அதே சமயத்தில் ஊற்றணும். ரொம்பவும் தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணியும் கரெக்டாக பார்த்து ஊற்றினா தான் அந்த பிரியாணியோட அளவும் கரெக்டாக உங்களுக்கு வரும். இப்போ இதில் உப்பு சேர்த்தாச்சு பாருங்கள். சேர்த்து மூடிட்டு இந்த வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டுட்டு ஒரு 2லேருந்து ஒரு 3 விசில் வச்சு இறக்கினிங்கன்னா ஒரு அருமையான ஒரு தக்காளி பிரியாணி ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோடய ரெசிபிஸ் எல்லாமே நான் வந்து என்னோடய சேனலில் நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். வீக்லி உங்களுக்கு 2 ரெசிபிஸ் நான் வந்து எல்லா இதுவும் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஏதாவது இப்போ பார்க்கலன்னா நீங்கள் போய் என் சேனலில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வீக்லி 2 வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லா இதுவும் சமையல் இதுவும் நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா இதுவுமே இருக்கும். தொகையல்லேருந்து சாம்பார்லேருந்து எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. எது வேணால் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லா வெரைட்டி ரைஸும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு தக்காளி பிரியாணி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் பண்ணி நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வேறு என்ன டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்ன இது இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.